இந்த நகராட்சியில, பேரூராட்சியில, மாநகராட்சியில பிளான் அப்ரூவ்டு, அதாவது வீடு கட்ட வேணும்னா, கடை கட்ட வேணும்னா அதுக்கு பிளான் அப்ரூவ்டு வாங்கணும். நீங்க பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக ஆட்சியில் இன்னைக்கு நகராட்சியில் பிளான் அப்ரூவ்டுக்கு 1000 சதுரடிக்கு 37,000 ரூபா அது கட்டணம். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 1000 சதுரடி வீடு கட்டணும்னா பிளான் அப்ரூவ்டு வேணும்னா 74,000 ரூபா இன்னைக்கு அது கட்டணம் கட்ட வேணும். அதாவது 100% உயர்த்தப்பட்டு விட்டார்கள். ஆக எப்படி வீடு கட்ட முடியும் என்பதை எண்ணி பாருங்க. ஒரே 4 ஆண்டுல 100% இந்த பிளான் அப்ரூவ்டுக்காக கட்டப்பட்ட அரசு திமுக அரசு. விலைவாசி உயர்வு இதெல்லாம் கடையில் வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் ஏற்கனவே கடையில் வாங்கிட்டு வந்து, ஏன்னா இல்லைன்னா நாளைக்கு திரு ஸ்டாலின் பேசுவார், எடப்பாடி பழனிசாமி போய் ஜோலார்பேட்டையில் பேசினாரு, பூரா பொய்யா பேசினார்னு சொல்லுவார். அதற்காக நாங்க புள்ளி விவரத்தோட கடையில வாங்கின ஆதாரம். அண்ணா திமுக ஆட்சியில உணவுப் பொருட்களுடைய விலை உயர்வு கட்டுப்பாட்டில் வச்சிருந்தோம். திமுக ஆட்சியில விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலை உயர்ந்து போச்சு. ஒரு கிலோ பச்சரிசி சாப்பாட்டு அரிசி அண்ணா திமுக ஆட்சியில 50 ரூபா. இன்றைய தினம் திமுக ஆட்சியில 77 ரூபா. ஒரு கிலோ பச்சரிசி சாப்பாட்டு அரிசி 77 ரூபா. பொன்னி புழுங்கல் அரிசி 50 ரூபா ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில. இப்ப 72 ரூபாய்க்கு விற்கிது ஒரு கிலோ. இட்லி புழுங்க அரிசி ஒரு கிலோ 30 ரூபா அண்ணா திமுக ஆட்சியில. இன்றைய தினம் 48 ரூபாய்க்கு விற்கிது. கடல் எண்ணெய் அண்ணா திமுக ஆட்சியில ஒரு லிட்டர் 130 ரூபா. இன்றைக்கு 190 ரூபா கடல் எண்ணெய். துவரம் பருப்பு ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் 74 ரூபா, இன்றைக்கு 130 ரூபா. நல்லெண்ணெய் ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் 250, திமுக ஆட்சியில் 400. உளுத்தம் பருப்பு ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் 79, திமுக ஆட்சியில் 120. ஆக விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்ந்து ஏழை மக்கள் பாதிக்கப்படுகின்ற ஆட்சி தேவையா? இதே நேரத்தில் அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது உணவுப் பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுது அதை கட்டுப்படுத்துவதற்காக விலை கட்டுப்பாட்டு நிதி ஒன்று ஒதுக்கி அதுக்கு 100 கோடி தனியாக வச்சிருந்தோம். நீங்க புளி விலை ஏறுதுன்னா எந்த மாவட்டத்தில் புளி விலை கம்மி, எந்த மாநிலத்தில் புளி விலை கம்மி, அதை வாங்கிட்டு வந்து நம்முடைய மாநிலத்தில் நம்முடைய மாவட்டத்தில் அந்த கூட்டுறவுத்துறையின் மூலமாக அதை விற்பனை செய்வோம். அப்படி உணவுப் பொருளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த அரசு அண்ணா திமுக அரசு. விலை ஏறாம பார்த்துக்கிட்டது, ஏழை மக்கள் பாதிக்காம பார்த்துக்கிட்ட அண்ணா திமுக ஆட்சியில அப்படிப்பட்ட நிலைமை தற்போது இல்லை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.